சிவாய நம, நம சிவாய நம. இப்போ உள்ள காலகட்டத்தில் இளைநிறை முதிநிறை என்று சீக்கிரம் அயன் பற்றாக்குறையினால் சீக்கிரம் முடியெல்லாம் நரைத்து விடுகிறது. அதற்கு இந்த சில டைகள்லாம் நம்ம வாங்கி போடும்போது அலர்ஜினால் அரிப்புகள் ஏற்படுகிறது, கண் பார்வைகள் குறைபாடு ஏற்படுகிறது. இதுவெல்லாம் குறைபாடும் அலர்ஜியும் இல்லாமல் முழுமையாக சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். இயற்கையாக சில டைகள் தயார் பண்ணி நம்ம அணிந்துக்கலாம். இது காலங்காலமாக செய்யப்பட்டது. இது சித்தர்கள் சொன்னது போல், வல்லபெருமான் சொன்னது போல், இரும்பு சத்து நிறைந்த மூலிகை கையான், கற்பான், கற்சலை, பொற்கொடி, ஒற்றால கையான் என்று சொல்லப்படும். இந்த வெள்ளைப்பூ பூக்கக்கூடிய வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கையாந்தரையை கொண்டு வந்து நல்லா அரைத்து சாறு புழிந்து எடுத்து ஒரு பங்கு வைத்து கொண்டு, இந்த பூலாம் பழம், இங்கு பழம் என்று சொல்லப்படும், இது ஒரு பங்கு எடுத்து வைத்துக்கொண்டு, இந்த தேங்காய் என்று சொல்லப்படும் இது உடைய ஓடு கொட்டாங்குச்சி சிரட்டை என்று சொல்லப்படும் வைத்தியத்தில் இந்த சிரட்டை தைலம் என்று ஒன்று உண்டு. சிரட்டை தைலம் குளித்தைலமாக எடுக்க வேண்டும். அந்த சிரட்டை தைலமும் இந்த கூழாம்பழமும் இந்த கையாந்தரையும் மூன்றும் நம்ம சேர்த்து ஒரு கலவையாக பண்ணி வெயிலில் நல்லா ஒரு 5 நாளைக்கு காய வைத்து எடுத்தோம் என்றால் ஒரு தலைக்கு போடக்கூடிய அளவுக்கு நல்லா ஒரு இந்த நிறைத்த முடியெல்லாம் கருமையாக மாறும். அது ஒரு டையாக நம்ம பயன்படுத்தும் போது கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியும் வரும். 96 வகையான கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கின்றன. அதில் நரம்பு மண்டலங்கள் அடைப்பு நாள் ஏற்பட்டு சில கண் பார்வை குறைபாடுகள் ஏற்படக்கூடிய உள்ள கண் பார்வையும் தெளிவாக தெரிவதற்கு இந்த கையாந்தரை சிறந்த மூலிகையாக இருக்கிறது. அதேபோல் இந்த பூலான் பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு சாறும் ஒரு உடம்புக்கு தலைக்கு நல்ல குளிர்ச்சியாக தரக்கூடிய ஒரு பொருள். அதேபோல் இந்த சிரட்டை இலை நிறையும் முதி நிறையும் முடியை கருமையாக மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த சிரட்டை தைலத்திற்கு உண்டு. இந்த மூணையும் செய்து சில வைத்தியர்களும் அடியார்களும் இது அனுபவமாக பாரம்பரியமாக செய்த இது ஒரு கலை. இந்த கலையை பின்பற்றி நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். இதை பின்பற்றி டையாக பயன்படுத்தி இந்த ரோமங்களுக்கெல்லாம் தடவும் போது முடி கருமையாக இருக்கும், இந்த ரோமங்களும் கடுமையாக இருக்கும். இது நாள் தடவுவதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இதை நம்ம தடவும் போது கண்கள் நல்லா பார்வை கூர்மையாக கிடைக்கும், கண்கள் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், இந்த ரோமங்களும் நல்லா கருமையாக இருக்கும். இதை நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்றுதான் இந்த மூணையும் சேர்த்து ஒரு டையாக பண்ணி பயன்படுத்துங்கள். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவசிவா திருச்சிற்றம்பலம்.